Hello friends, welcome to my channel. Stay with me episode eighteen. லேட்டாக போகிறதுக்கு சாரி, கொஞ்சம் த்ரோட் பெயின் இல்லைன்னா நான் லாஸ்ட் வீக்கே முடிச்சிருப்பேன். த்ரோட் பெயின்னால தான் என்னால் போட முடியாமல் போயிடுச்சு. ஸோ இதுக்கப்புறம் கண்டிப்பாக சீக்கிரமாக இந்த சீரீஸை நான் ஃபினிஷ் பண்ணிடுறேன். நம்ம ஷூயுவை தான் காட்டுறாங்க. அம்மா கிட்டே பேசிகிட்டு இருக்கா. என்ன நடக்குதுன்னு ஒன்றும் புரியல, இதை எப்படியாவது கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்க, அவங்க அம்மா சாவுக்கு யாருன்னு கண்டுபிடிக்கணும்னா முதல்ல கம்பெனியில் நடந்த அந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணணும். அதை யார் கிரியேட் பண்ணாங்கன்னு கண்டுபிடிக்கணும்னு சொல்ல, நானும் அதை நோட் பண்ணேன், பட் என்னால் அதை சரியா செய்ய முடியலையே அப்படின்னு சொல்லி அம்மா சொல்றாங்க. சரி, இதுல வேற யார் மேலேயாவது உங்களுக்கு டவுட் இருக்கான்னு சொல்ல, எனக்கு என்னமோ தெரியல, இந்த பர்ச்சேசிங் டீம் எல்லாமே பார்த்துக்கிட்டது ஊபியோட அம்மா தான். ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அம்மா யோசிக்கிறாங்க. ஆக்சுவலி ஆக்சுவலின்னு சொல்ல டவுட்டா இருக்கு அவனுக்கு. என்னம்மா சொல்றீங்கன்னு சொல்ல, நான் உங்ககிட்ட ஒன்றும் சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்ல, என்னம்மா சொல்லல, இந்த கேஸுக்கு இன்னரா இன்னொருத்தர் இருந்தாங்க, அவங்கள பத்தி நான் உங்ககிட்ட சொல்ல மறந்துட்டேன்னு சொல்ல, என்ன சொல்றீங்க, ரெண்டு நாளா நானும் அவங்கள எப்படியாவது மீட் பண்ண முடியுமான்னு ட்ரை பண்ணேன், பண்ண முடியல. யார் அது? ஊபியோட செகண்ட் அங்கிள்னு அம்மா சொல்ல, யாரு மோயோட அப்பாவா அப்படின்னு கேட்க, இல்ல இல்ல மோயோட அப்பா வந்து செகண்ட் பிரதரு, ஸோ இவர் வேற, இவர் கண்டிப்பா பார்த்தே ஆகணும், இவர் பேரு மோ ஹென்கு அப்படின்னு சொல்ல, அவர் ரொம்ப வித்தியாசமானவர், அவரை பார்க்கணும், ரூமர்ஸ் எல்லாம் சொல்றத பார்த்தா எனக்கு என்னமோ வேணாமா நானே போய் பாக்குறேன்னு சொல்றான். ஏய் என்ன சொல்ற, வேணா ஷுயு, நீ சின்ன பையன், நீ இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்ல, அதெல்லாம் இல்லம்மா, கண்டிப்பா நான் தான் போகணும், நான் போனாதான் இந்த பிரச்சனை சால்வ் ஆகும், இல்ல நீ என் பையன்னு தெரிஞ்சா நான் சொல்ல மாட்டேன், பரவாயில்ல விடுங்க, நான் ஊபியோட ஃப்ரெண்டா சொல்லி அதை போய் பார்த்துட்டு வரேன்னு சொல்ல, வேணாம் இது ரொம்ப இம்பார்ட்டன்ட், நீ போய் உனக்கு ஏதாவது ஆயிட்டா நான் என்ன பண்ணுவேங்கிற மாதிரி அம்மா ஃபீல் பண்ண, நீங்க கவலைப்படாதீங்கம்மா நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு வேகமா அப்படியே ஷூயு போயிட்டான். அம்மாக்கு கவலையா இருக்கு ஷூயு போறதை நினைச்சு. அடுத்த நாள் பார்த்தா ஸ்கூல்ல ஃபங்க்ஷன், அதாவது நம்ம தியாவோட ஸ்கூல்ல ஃபங்க்ஷன், சில்ட்ரன்ஸ் டே செலிப்ரேஷன். அவங்கவுங்க பேரண்ட்ஸ் பிரதர்ஸ்னு எல்லாரோட பர்ஃபார்மன்ஸும் அங்கே போகுது. ஃபர்ஸ்ட் ஒரு அம்மா ரொம்ப அழகா ரைம்ஸ் பாட எல்லாரும் அதை அப்படியே என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. செகண்ட் பர்ஃபார்மன்ஸ் அங்கே வர்றது நம்ம ஊபி ஷூயு ரெண்டு பேரோட டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் தான். ரெண்டு பேரும் டான்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இதை பார்த்தா சில்ட்ரன்ஸ் டே டான்ஸ் மாதிரிலாம் தெரியலப்பா, அப்படியே ரொமான்டிக்கா ஒரு டான்ஸ் மாதிரி இருக்கு. தமிழ்ல இந்த பாட்டுக்கு சாரி இந்த டான்ஸுக்கு ஏத்த பாட்டுன்னா என்ன போடணும்னு நீங்க நினைப்பீங்க? எனக்கு இவங்க பண்ண அந்த பர்ஃபார்மன்ஸ்க்கெல்லாம் அந்த வாராயோ வாராயோன்னு ஒரு சாங் இருக்கும்ல, அந்த சாங் தான் ஞாபகம் வருது. சூர்யா நயன்தாரா சாங் ஆதவன் மூவில, அதான் மேட்ச் ஆகிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு என்ன தோணுச்சுன்னு சொல்லுங்க. ஒரு வழியா பர்ஃபார்மன்ஸை முடிச்சதுக்கு அப்புறம் எல்லாரும் அப்படியே ரவுண்ட் பண்ணிட்டாங்க. ஐயோ சூப்பரா இருக்கு சூப்பரா இருக்குன்னு சொல்லி எல்லாரும் பார்த்துட்டே இருக்க, தியாக்கு கொஞ்சம் கெத்து, என் அண்ணன் தள்ளுங்க எல்லாரும் அப்படின்னு சொல்லி நடுவுல போய் நின்றுட்டு காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கா. செம்ம காமெடியா இருக்கா அவ பண்றதெல்லாம், ரொம்ப பொசசிவா இருக்க மாதிரி இருக்கு. ஒரு வழியா எல்லாத்தையும் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. சில்ட்ரன்ஸ் டேக்காக கேக் வாங்கி அங்க வச்சிருக்க கேக்கை பார்த்தோன்னே ஹாப்பியா இருக்கு. Happy children's day.
எல்லா வருஷமும் நீ ஹாப்பியா இருக்கணும்னு சொல்லி ஊபி ஷூயு ரெண்டு பேரும் தியா கிட்ட பேச, ம் எல்லாமே ஓகே, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, என் பிரதரோட டான்ஸ் எவ்வளோ சூப்பரா இருந்தது தெரியுமா, என்ன சொல்றேன்னு ரெண்டு பேரும் கேட்குறாங்க அப்பா அம்மா. அதை சொல்லவே முடியாது, நான் ஒரு ரைட்டர் ஆனதுக்கு அப்புறம் சொல்றேன்னு சொல்ல, வாவ் இந்த டைம் நீ ரைட்டர் ஆக போறியான்னு அம்மா கேட்குறாங்க. ஆமா நான் ரைட்டர் ஆக போறேன், ரொம்ப ஹேண்ட்ஸமாவும் இருக்கும் அழகாவும் இருப்பேன் தெரியுமான்னு சொல்ல, வாவ் சூப்பர்னு சொல்லி எல்லாரும் பேசிட்டு இருக்க ரொம்ப ஹாப்பியான. அப்புறம் அங்க தியா கவிதை சொல்றேங்கிற பேர்ல ஏதோ ஒரு கவிதையாட்டம் சொல்லிட்டு இருக்கா. எல்லாரும் அதை ரசிச்சு ரசிச்சு பார்த்துட்டு இருக்காங்க. எல்லாருக்கும் ஹாப்பியா இருக்கு. பரவாயில்லையே நீ இவ்வளோ பெருசா வளர்ந்துட்டேன்னு சொல்ல, ஆமா நீ எப்பயுமே சூப்பர்னு அப்பாவும் சொல்றாரு. ரொம்ப ஹாப்பியான மூமெண்ட் எல்லாருக்குள்ளேயும் போயிட்டு இருக்கு. ஒரு வழியா ஷாப் அங்க ஓப்பன் பண்ணியாச்சு. அங்க நம்ம ஊபி ஷூயு ரெண்டு பேரும் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. ஆன்ட்டி அப்புறம் நம்ம அங்கிள் அப்பாவும் சரி எல்லாரும் ஒர்க் பண்ணிட்டு சேர் எல்லாம் போட்டுட்டு அந்த ஒர்க் எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ கடையை ஒரு வழியா அரேஞ்ச்மெண்ட் பண்ணியாச்சு, எல்லாமே முடிஞ்சுது. இப்ப கடையை ஓப்பன் பண்ணாதது ஒண்ணுதான். ஒரு வேளை இன்னைக்கு ஓப்பன் பண்ணிடுவோம்னு நினைக்கிறேன். பட் ஃபர்ஸ்ட் கடை ஓப்பன் பண்ண உடனே ஒரு டூ டேஸ்க்கு வந்து கொஞ்சம் ஒர்க் அதிகமாக இருக்கும். அந்த ரெண்டு நாளாக வந்து நானும் ஆன்ட்டி வந்து கடையில தான் ஸ்டே பண்ண முடியும், அப்போ தான் ஈஸியாக இருக்கும். தியா வந்து எங்கள் கூடயே இருக்கட்டும் சரியா, இந்த ரெண்டு நாள் மட்டும் இருக்கட்டும்னு சொல்ல, ஒன்றும் இல்லை தியாவை நானே பார்த்துக்கிறேன்னு சொல்லி ஊபி சொல்கிறான். இல்லை இல்லை வேணாம், நீங்கள் ரெண்டு பேரும் கொஞ்சம் ஒர்க் இருக்கும், நீங்கள் அதை பாருங்க, நீங்கள் எதுவும் பண்ண வேணாம், நீங்கள் வீட்டிலேருந்து ரெஸ்ட் எடுங்க சரியா, உங்களுக்கு ஸ்கூல் லீவ் வேற விட்டுருக்காங்களேன்னு சொல்ல, ஆமாம் கரெக்டு தான் அவங்க சொல்றது, நம்ம இங்கேருந்து டிஸ்டர்ப் பண்ண வேணாம், அவங்களே வேலை பார்க்கட்டும்னு சொல்ல, அப்புறம் நீ உன் ஃப்ரெண்ட்ஸோட வெளியே போறேன்னு சொன்னீல, நீ போயிட்டு வான்னு ஊபியை பார்த்து ஷூயு சொல்றான். எல்லாம் ஓகே தான் அது வந்துன்னு சொல்ல, இல்லை இல்லை நான் என் அண்ணனுங்க கூட தான் ஸ்டே பண்ணுவேன், வீட்லயே தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி தியா சொல்ல, தியா நீ குட் கேர்ள் தானே, அம்மா சொன்னா கேப்பில, நீ இங்கேயே இரு, நீ தனியா அங்க இருக்க முடியாது, ஊபி ஷூயுக்கு ஒரு வேலை இருக்கு அப்படின்னு சொல்ல, சரி ஓகேன்னு சொல்லி அவளும் அமைதியா இருந்துட்டா. அதுக்கப்புறம் நம்ம ஷூயு தான் காட்டுறாங்க. ஷூயு அந்த அங்கிள் மூவை பாக்கறதுக்காக அவங்க வீட்டுக்கு வரான். ஃபர்ஸ்ட் அங்க நல்லா செக்யூரிட்டிலாம் இருப்பாங்க போல, உள்ளேயே விட மாட்டேங்கிறாங்க. உன்னோட ஐடி கார்டு இருந்தா கொடு, அதுக்கப்புறம் நாங்க அனுப்புறோம், ஸ்டூடெண்ட் ஐடி தான் இருக்கு அப்படின்னு சொல்லி அவன் ஐடி கார்டை தரான். அதையும் வாங்கி பார்த்துட்டு சரி ஓகே நான் உள்ள காட்டிட்டு வரோன்னு சொல்லி ஒருத்தன் அதை வாங்கிட்டு உள்ள போயிட்டான். கூப்பிடுவாங்கன்னு வெயிட் பண்ணிட்டே இருக்காங்க ஷூயுவை. யாருமே கூப்பிடுற மாதிரி தெரியல. அப்புறம் ஃபோன் தான் வருது. சரி உள்ள அனுப்பு அப்படின்னு. சரி உங்களை உள்ள கூப்பிட்டாங்க போங்கன்னு சொல்லி வெளியேந்து இப்பதான் கேட்டுக்குள்ளேயே அனுப்புறாங்க. இவ்வளோ ஈஸியா முடிஞ்சிருச்சு, அம்மா பெருசா பில்டப் பண்ணாங்களேங்கிற மாதிரி ஷூயு அப்படியே உள்ள போயிட்டே இருக்கா. அது பாக்கறதுக்கே ஏதோ ஒரு அரண்மனை மாதிரி இருக்கு. அங்க உள்ள இருந்து இங்க நடந்து வர்றதுக்கே ஒரு நாலு கிலோமீட்டர் வருமான் இருக்கு. அப்படியே வந்துகிட்டே இருக்கான். உள்ள வந்த உடனே உள்ள பார்த்தா ரொம்ப வித்தியாசமா இருக்கு வீடு. ஒரு மாதிரி அமைதியா இருக்கு. அங்கேயும் நிறைய கார்ட்ஸ் நின்றுட்டு இருக்காங்க. வெளியே டாகு வேற. டாகு சும்மா இருக்குமா, இவனை பார்த்தனே அது பாட்டுக்கு குலைக்க ஆரம்பிச்சிருச்சு. அது பக்கத்துல போய் இவன் அழகா தடவி கொடுக்க அந்த நாய் அப்படியே கத்துறதெல்லாம் நிறுத்திட்டு அப்படியே இவனுக்கு பழகுன மாதிரி இருக்கு. இதெல்லாம் பார்க்கும்போது அங்க ஷூயுவோட சாரி ஊபியோட அங்கிள் நிக்கிறாரு. அவருக்கு ரொம்ப வித்தியாசமா இருக்க மாதிரி இருக்கு. ஏன்னா இந்த டாக் வந்து வெளியாளுக யாரு கூடயுமே ஒட்டாது, கடிச்சிரும் போல இருக்கு. ஸோ அதை பார்த்துட்டு பரவாயில்லையே நீ ரொம்ப நல்லவன், நிறைய திறமை இருக்கு போல இருக்கு அப்படின்னு சொல்றாரு. என்னன்னு பக்கத்துல போய் கேட்க, என்னோட டாக் வந்து மோஸ்ட்லி வீட்டுல இருக்கவங்கள தவிர வெளியே இருக்க யாரையுமே அது பார்க்காது, அதுக்கு பிடிக்காது. பட் உன்கிட்ட இப்படி ஒட்டி இருக்கு, ஃபர்ஸ்ட் டைம் நீ தான் அதுக்கிட்ட க்ளோஸா போயிருக்க அப்படின்னு சொல்ல அப்படியே அமைதியா இருக்கான் ஷோயு. நீங்க தானே மிஸ்டர் மூணு சொல்ல, ஆமா நான் தான், என்ன வேணும்? அது அது வந்து ம் சொல்லு, ஏதாவது பேசணுமா அப்படின்னு சொல்ல எதுவுமே பேசாம அமைதியா அப்படின்னு நின்னுட்டே இருக்கான். நான் ஒன்று தெரிஞ்சுக்கணும், உங்களோட ஹெல்ப் வேணும், அதுக்காக தான் வந்தேன்னு சொல்ல, ஓ அப்படியா, ம் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. அதுக்கப்புறம் எதுவுமே பேசாம அவரு பாட்டுக்கு போயிட்டு பேட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு வீட்டுக்குள்ள போறாரு. இவன் பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு வரான். ஒரு நிமிஷம் நீ உள்ள போகக்கூடாதுங்கிற மாதிரி கையை நீட்டி கார்ட்ஸ் எல்லாம் உள்ள விடவே இல்லை. நான் அவரை பார்க்க போகணும், அவர் பிஸியா இருக்காரு, கொஞ்சம் வெயிட் பண்ண, அவர்கிட்ட உனக்கிட்ட பேச வந்து டைம் இல்லை, நீ வெளியே தான் வெயிட் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி ஷூயோ பார்த்து சொல்ல ஷூயோ அமைதியா இருக்கான். சரி ஓகே, எப்ப டைம் கிடைக்குமோ அப்பதான் மீட் பண்ணணும், இந்த மாதிரி பணக்காரங்கெல்லாம் கொஞ்சம் பிஸியா தான் இருப்பாங்க, நம்ம வெளியே தானே வெயிட் பண்ணணும், வெயிட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி அவனும் ஓகே சொல்லிட்டான். அங்க உட்கார கூட இடம் இல்லை, நிறைய ஃபவுண்டன் இருக்கு, நிறைய தண்ணி இருக்கு, பட் உட்காரக்கு ஒரு சின்ன சேர் கூட அங்க போடல. சுத்தி சுத்தி பாக்குறான். சரி ஓகே கூப்பிடுவாங்கல்ல, அதனால வெயிட் பண்ணலான்னு அப்படியே அங்கேயே நின்றுட்டு இருக்கான். ஃபுல்லா வெயில் வேற, அப்படியே அமைதியா அந்த இடத்துல கீழேயே உட்காந்துட்டான். ஸோ ஆஃப்டர்நூன் ஆக ஆக ஹீட் அதிகமா இருக்கு. அந்த டைம்னு பார்த்து சாருக்கு வெளியே தான் கிச்சன் இருக்கும் போல, சாப்பாடு அப்படியே கொண்டு போறாங்க. அதை பார்க்கும்போது இவனுக்கு லைட்டா பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. சரி பசிக்குது, சாப்பிட்டுட்டு கூட வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிக்கிறான். அந்த சாப்பாட்டை வேற உத்து உத்து பார்க்க பார்க்க இன்னும் அவனுக்கு பசி அதிகமாகுது. சரின்னு நினைச்சு சூயு அப்படியே வெளியே வரான். சாப்பிட போலான்னு. எங்க போறேன்னு கேக்குறாங்க. நான் சாப்பிடணும், அதுக்கு மிஸ்டர் மூ வந்து பர்மிஷன் கொடுக்கணும், அப்பதான் நீ வெளியே போக முடியும், அப்படி இல்லை நீ வெளியே போயிட்டேன்னா திரும்ப உள்ள வர முடியாதுன்னு சொல்ல, ஐயோ அது வேற, சரி ஓகே வேணான்னு சொல்லிட்டு அப்படியே திரும்பி போறான். உள்ள போய் சாரை பார்க்கலான்னு சொல்லி இப்படி வேகமா போயிட்டே இருக்க. நீ எங்க போறேன்னு உள்ள இருக்க செக்யூரிட்டிஸ் கேக்குறாங்க. எனக்கு வெளியே போகணும், நான் முதல்ல சாப்பிட்டுட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்ல, மிஸ்டர் மூ சாப்பிட்டுட்டு இருக்காரு, நாங்க டிஸ்டர்ப் பண்ண முடியாது, அதனால பர்மிஷன் வாங்குற வரைக்கும் நீ இங்க இரு, இல்லைன்னா நீ வெளியே போயிட்டா உள்ள வராத அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. சரி ஓகேன்னு அவனும் போய் வெயிட் பண்றான். சரி அவர் சாப்பிட்டுட்டு வரட்டும், அதுக்கப்புறம் நம்ம போய் சாப்பிடலான்னு. ரொம்ப பசி எடுக்கும் போல சுத்தி சுத்தி பாத்துக்கிட்டே இருக்கான். அமைதியா அங்கேயே நின்றுட்டு இருக்கான். அவனுக்கு ஒரு மாதிரி இருக்கு. அப்புறம் மறுபடியும் அவர் சாப்பிட்டுட்டு போயாச்சு. நான் உள்ள போகவா அப்படின்னு சொல்ல, சாரி ஆல்ரெடி நாங்க மோ கிட்ட பேசிட்டோம், அவர் வந்து உன்னை வெயிட் பண்ண சொன்னாரு, அப்படி இல்லைன்னா நீ வெளியே போனேன்னா திரும்ப நீ உள்ள வரக்கூடாதான் அது சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்ல, ஐயோ என்ன பண்றதுன்னு யோசிச்சுட்டே இருக்க. வேணாம் அவர் பிஸியா இருக்காரு, பாதி தூரம் கடந்து வந்தாச்சு, இன்னும் கொஞ்சம் தூரம் இருக்கணும், கிரவுண்ட்ல இருந்து பாதியில வெளியே போனா அது தப்பு, எப்படியாவது அதை நம்ம கவுண்ட் பண்ணி முடிச்சே ஆகணும், அதனால வெயிட் பண்ணலான்னு மனசுக்குள்ளேயே பேசிட்டு அப்படியே போய் ஷூயு வெயிட் பண்ணிட்டே இருக்கான். அவர் கூப்பிடுவார் கூப்பிடுவார்னு பார்த்தா அவர் கூப்பிடுற மாதிரி தெரியல. வெயில் இருக்க இருக்க அப்படியே ஓவரா இருக்கு, ரொம்ப ஹீட்டா இருக்கு, தாகமா வேற இருக்கு, என்ன பண்றதுனே ஒன்னும் புரியல, பசி வேற ஒரு பக்கம். சுத்தி சுத்தி பாத்துக்கிட்டே இருக்கான். அந்த செக்யூரிட்டிஸ் அப்பப்ப ஷூயுவை பார்த்துட்டே இருக்க, எனக்கு தண்ணி வேணும் அப்படிங்கிற மாதிரி கேக்குறான். தண்ணி வேணும்னா நீ வெளியே போய் குடி, ஆனா வந்து நீ வந்து திரும்ப வரக்கூடாதுன்னு மாதிரி தான் அவங்களும் சொல்றாங்க. இப்படியே சொல்லிட்டே இருக்க ஒரு மாதிரி இருக்கு அவனுக்கு. வெளியே வேற போக முடியாது, என்ன பண்றதுன்னு சொல்லி அமைதியா நின்னுட்டு இருக்கான். அப்படியே சுத்தி சுத்தி பாக்குறான், சுத்தமா முடியவே இல்லை அவனுக்கு. அப்படியே நைட் ஆயிடுச்சு. வெளியே மோ வராரு. அப்பா ஒரு வழியா என்னை பார்க்க வந்துட்டாருன்னு பார்த்தா அந்த ஆளு வந்து வேற ஏதோ ஒரு ஃப்ரெண்டை வா வா உள்ள போல அப்படின்னு சொல்லி உன் கூட ட்ரிங்க் பண்றதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்னு சொல்லிட்டு உள்ள போறாங்க. அப்படியே பின்னாடியே போக ஒரு நிமிஷம் அவரை டிஸ்டர்ப் பண்ற மாதிரி உள்ள போக கூடாதுன்னு வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டாங்க. மறுபடியும் வேற வழி இல்லை, சரி ஓகேன்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் அந்த ஃப்ரெண்ட் வந்து எல்லாம் குடிச்சு முடிச்சாச்சு போல. திரும்ப போறதுக்காக வெளியே வர வேக வேகமா மறுபடியும் போறான் பேசலான்னு. அவர் பாட்டுக்கு அந்த பக்கம் போக மூ திரும்பி பார்க்க அங்க ஷூயு நிக்கிறான். நீ இன்னும் போகலையா அப்படின்னு சொல்ல, இல்ல நான் உங்களுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்ல, அப்ப இங்கே வெயிட் பண்ணு நான் போறேன்னு சொல்ல, ப்ளீஸ் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அங்கிள் அப்படின்னு சொல்லி பக்கத்துல வர அவர் எதுவுமே பேசல. அவர் பாட்டுக்கு உள்ள போயிட்டாரு. என்னடா அது இவர் பாட்டுக்கு போறாருன்னு. சரி எப்படி இருந்தாலும் நம்ம போகக்கூடாது, அவர்கிட்ட பேசிட்டு தான் இந்த இடத்த விட்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு அப்படியே அவன் வெயிட் பண்ணிட்டே இருக்கான். நைட் ஆக ஆக சுத்தமா முடியல. அவர் ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காரு, டிஸ்டர்ப் பண்ணாதானே செக்யூரிட்டிஸ் உள்ளேயே விட மாட்டேங்கிறாங்க. நீ வெயிட் பண்றேன்னா வெளியே மட்டும் தான் வெயிட் பண்ண முடியும், வீட்டுக்குள்ள போக முடியாது, அவரை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது நீ அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒருத்தனும் அப்படியே சொல்லிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் உங்ககிட்ட ரூடா நடந்துக்கிட்டோம்னு சொல்லாத அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கம் போயிட்டாங்க. அப்புறம் சரி ரொம்ப முடியல என்ன பண்றதுன்னு அங்க இருக்க தண்ணி வந்து குடிச்சிட்டு இருக்க ஒருத்தன் ஓடி வந்து எட்டி உதைக்கிறான். அப்படியே உள்ள தண்ணிக்குள்ளேயே விழுந்துட்டான். அந்த ஃபவுண்டைன் மாதிரி இருக்கும்ல அதுக்குள்ளேயே விழுந்துட்டான். அப்படியே எந்திரிச்சு பார்க்க என்னடா பண்ற அப்படிங்கிற மாதிரி கேட்க, இங்க பாரு நீ அவரை டிஸ்டர்ப் பண்ற மாதிரி ஒண்ணு ஒண்ணு பண்ற, இந்த தண்ணி சத்தம் அவருக்கு டிஸ்டர்ப் ஆகுது, அவர் இந்த மாதிரி டிஸ்டர்ப் பண்றது எங்களுக்கு பிடிக்காது, அவருக்கும் பிடிக்காது, அதனால சத்தம் இல்லாம எதுவா இருந்தாலும் பண்ணுன்னு சொல்லி அவன் ஓவரா பேசுறான். அதை கேட்கும் போது இன்னும் டென்ஷன் ஆகுது இவனுக்கு. போ போ ஏதாவது பண்ணு, அப்படி இல்லைன்னா வெளியே போங்கிற மாதிரி சொல்ல அவனுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. இவ்வளவு நேரம் வெயிட் பண்ணிட்டு எப்படி வெளியே போக முடியும்னு அவன் வெளியே போற மாதிரி இல்லை. அப்புறம் ஆன்ட்டியை தான் காட்டுறாங்க. ஆன்ட்டி வீட்டுக்கு வந்து பாக்குறாங்க, வீடு பூட்டி இருக்கு. எங்க போனாங்க ரெண்டு பேரையும் காணுமேன்ட்டு சரி ஷூயுக்கு ஃபோன் பண்றாங்க. ஷூயு அந்த தண்ணியெல்லாம் நனைஞ்சு போச்சுல துணியெல்லாம் அதை அப்படியே புழிஞ்சு காய போடலான்னு ட்ரை பண்ணிட்டு இருப்பான் போல. ஆன்ட்டி கூப்பிடுறாங்களேன்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே இருக்கான். ஆஹ் சொல்லுங்க ஆன்ட்டின்னு சொல்ல, நீ எங்க இருக்க, ஏன் வீட்டுக்கு வரல, உனக்காக டம்ப்ளிங்ஸ் பண்ணேன் கொடுத்துட்டு போலான்னு வந்தேன் அப்படின்னு சொல்ல, அது வந்து ஆன்ட்டி நான் கொஞ்சம் வெளியே இருக்கோம், வரக்கு லேட் ஆகும்னு சொல்ல, இப்போதைக்கு வரமாட்டீங்களா, ம் நாங்கள் ரெண்டு பேரும் சாப்பிட்டோம் ஆன்ட்டின்னு சொல்ல, சரி ஓகே அப்ப நீங்க அங்கேயே இருங்க, நான் இங்கே வைக்கிறேன், நீ காலையில வந்து ஊபி கிட்ட சொல்லு, ஊபி வந்து எக் டம்ப்ளிங்ஸ் எல்லாத்தையும் சூடு பண்ணி கொடுப்பான், சாப்பிட்டுக்குங்க ரெண்டு பேரும் ஓகேவா அப்படின்னு ஆன்ட்டி சொல்றாங்க. ஆ சரி ஆன்ட்டி நான் பாத்துக்கிறேன், நீங்க போனை வைங்கன்னு சொல்ல, சரி ஓகேன்னு போன் வச்சுட்டாங்க. இவனுக்கு இருக்க பசிக்கு அப்படியே ஒரு மாதிரி இருக்கு, மூஞ்சியெல்லாம் ஒரு மாதிரி மாறிடுச்சு, கஷ்டமா இருக்கும் போல அவனுக்கு. அப்படியே யோசிச்சுக்கிட்டே உட்காந்துருக்கான். சேம் டைம் அடுத்து இங்க நம்ம ஊபி தான் காட்டுறாங்க. ஊபி அவன் ஃப்ரெண்ட்ஸோட இருக்கான், ஒரு கெட் டுகெதர் மாதிரி. அவனோட பழைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எல்லாரும் அப்படியே ஹாப்பியா அங்க வந்து அப்படியே விளையாண்டுட்டு இருக்காங்க. ரொம்ப ஹாப்பியா இருக்கு. அப்புறம் ஊபி கிட்ட கேட்கறான் ஒருத்தன், ஊபி நீ மறுபடியும் நம்ம ஸ்கூலுக்கு வரமாட்டியாடா அப்படின்னு. நான்லாம் வர்ற ஐடியா இல்லடா அப்படிங்கிற மாதிரி இருக்க. ஏன்டா இந்த மாதிரி பண்ற, உன் டேடியை கஷ்டப்படுத்தணுங்கிறதுக்காக எதுக்கு நீ தேவையில்லாம அங்க இருக்க, பேசாம வந்துருடா. ஏண்டா உனக்கு யார் மேலேயும் க்ரஷ் எல்லாம் இல்லையா, ஒருவேளை உன் ஸ்கூல்ல இருக்க பொண்ணுங்க மேல க்ரஷ் அப்படின்னு சொல்லி கேட்க, ஏண்டா நம்ம ஸ்கூல்ல இருக்க பொண்ணுங்களை விடவா, அதெல்லாம் எதுவும் இல்லைன்னு சொல்ல, நீ என்ன சொல்ற, நான் அட்ராக்டிவா இருக்கடான்னு ஒரு பொண்ணு டக்குன்னு ஊபி மேல கை வைக்கிற, டக்குன்னு கையை எடுத்து விட்டா, இங்க பாரு பேசு அவ்வளவுதான், இந்த மாதிரி தொடர வேலையெல்லாம் வச்சுக்காத அப்படிங்கிற மாதிரி டென்ஷனா இருக்கு. ஏன்டா இப்படி இருக்க, உனக்கு பொண்ணுங்கன்னா பிடிக்காதா அப்படின்னு சொல்லி கேட்க, லூசு மாதிரி பேசாத அப்படின்னு சொல்லி ஊபி சொல்றான். இங்க பாரு அவனுக்கு பொண்ணுங்கெல்லாம் பிடிக்கும், ஆனா உன்னை பிடிக்காது சரியா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃப்ரெண்டு சொல்ல அவனும் சிரிச்சுக்கிட்டே இருக்கான். இப்படி இவங்க மூமெண்ட் ஒரு பக்கம் போயிட்டு இருக்க. சேம் டைம் அங்க நம்ம ஷூயுவை தான் காட்டுறாங்க. ஃபுல்லாக மழை நனைஞ்சு போயிட்டு என்ன பண்ணுறதுன்னு புரியல. டாகு கிட்ட தான் அவனும் உட்காந்துருக்கான். அவனோட ட்ரெஸ் அப்படியே தலையில போட்டுட்டு அங்கே நல்லா மழை பேஞ்சிக்கிட்டே இருக்கு. என்ன பண்ணுறதுன்னே புரியல. அவனுக்கு உள்ளே போறதுக்கு கூட வழி இல்லை. அப்புறம் அவனுக்கு நம்ம ஊபி நினப்பு வர ஊபிக்கு ஃபோன் பண்ணுறான். ஃபோன் அட்டன் பண்ணும்போதே ஊபிக்கு அப்படியே ஹாப்பியாக இருக்கு. எல்லாரும் பார்த்துட்டே இருக்காங்க. என்ன பண்ணிட்டு இருக்க, இன்னும் தூங்கலையா, லேட் ஆயிடுச்சு அப்படின்னு கேட்க, இல்லை நான் இன்னும் தூங்கலை அப்படின்னு சொல்லி ஷூயு சொல்கிறான். ஏன் என்னாச்சு, எனக்கு உன்கிட்ட பேசணும் போல இருக்கு அப்படின்னு அவன் சொல்றான். ஏன் தனியா தூங்குறதுக்கு பயமா இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்க, என்னமோ வித்தியாசமா இருக்குன்னு அவன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் உளறிட்டு இருக்காங்க. ஆமா எனக்கு உன்னை பார்க்கணும் போல இருந்தது, நீ எங்க இருக்க அப்படின்னு சொல்லி கேட்க, ஃப்ரெண்ட்ஸோட இருக்கேன் அப்படின்னு அவன் சொல்றான். ஓ அப்படியா, சரி ஓகே என்ஜாய் பண்ணு, சாப்பிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்க, சீ ஃபுட் இங்க இருக்கு, ரைனி டேல சீ ஃபுட் ரொம்ப சூப்பரா இருக்கும்ல அப்படின்னு சொல்லி ஷூ ஊபி சொல்றான். ம் கேட்கறக்கே நல்லா இருக்குன்னு சொல்ல, சரி நீ என்ன சாப்பிட்ட அப்படின்னு சொல்லி கேட்க, அது அது வந்து அது வந்துன்னு யோசிச்சுட்டே இருக்கான். எதுவுமே சொல்ல முடியல. ஆ டம்ப்ளிங் சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்ல, எக் டம்ப்ளிங்ஸா, ஆன்டி பண்ணதா, டேஸ்டா இருக்குமே அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்ல, ஆமா அப்படின்னு அவனா எதுவுமே பேசல. உன்னோட ஃபேவரட் ஆச்சு அப்படின்னு பேசிட்டு இருக்க டக்குன்னு ஃபோனு கட் ஆயிடுச்சு. கட் ஆயிடுச்சு. ஹலோ ஹலோ ஹலோன்னு ஃபோனை பார்க்குறான். ஃபோன் ஆனே ஆகல. என்ன பண்ணுறதுனே புரியல ஷூயுக்கு. ஃபோனை ஆன் பண்ணி ஆன் பண்ணி பார்க்குறான். ஐயோ தண்ணி உள்ளே போயிடுச்சு போல இருக்கு, ஃபோன் ஒர்க்கோ ஆகலையே அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டே இருக்கா. ரொம்ப குளிருது வேற, என்ன பண்ணுறதுன்னு புரியாம அமைதியாக அப்படியே உட்காந்துருக்க. இங்கே நம்ம ஊபிக்கு டென்ஷன் ஆயிடுச்சு. ஃபோனுக்கு சார்ஜே போட மாட்டான், எப்பயுமே பேட்டரி ட்ரைன் ட்ரைன் ஆகுற வரைக்கும் இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு அவன் சாப்பிடலான்னு பார்த்தா சுற்றி இருக்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இவன் ஃபோனில் பேசுறதே பார்த்துட்டு இருக்காங்க. அவனுக்கே ஷாக்காக இருக்கு, என்னடா நடக்குதுங்கிற மாதிரி எல்லாரும் ஊத்து ஊத்து பார்க்க எல்லாரும் இவனையே பார்க்குறாங்க. என்னடா பண்றீங்க, யாரா அவனுக்கு கால் பண்ணான்னு ஒருத்தன் கேட்குறான். என்னோட கிளாஸ்மேட்டுடா அப்படின்னு சொல்ல, பொய் சொல்லாத, உன் கிளாஸ்மேட் தானா, நாங்களும் உன் கிளாஸ்மேட் தானே, எங்ககிட்ட இந்த மாதிரி நீ பேசுனதே இல்லையே, தனியா தூங்க பயமானெல்லாம் கேட்ட, போனுக்கு சார்ஜ் போடலன்னு சொன்ன, இதெல்லாம் பார்த்தா லவ் மாதிரி இருக்கு. ஏ அவன் என் பிரதர். பிரதரா, எனக்கு தெரியலையே, வேற யாரோ மாதிரி இருக்குன்னு எல்லாரும் பேச, எரும மாடுகளா, அது என்னோட ஓல்டர் பிரதர், ஒழுங்கா சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் அமைதியா இருக்கான். அப்புறம் எல்லாரும் சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. பட் ஊபிக்கு அப்படியே ஒரு மாதிரி இருக்கு, லைட்டா ஸ்மைல் பண்ணிட்டு இருக்கான். அடுத்து மார்னிங் ஆயிடுச்சு. மழை நின்று போச்சு போல. அப்படியே ஷூயு வந்து அந்த கல் மாதிரி இருக்க அந்த இடத்துல படுக்க அந்த அங்கிள் அங்க தள்ளி நின்று பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு வழியா அங்கிள் வந்துட்டாருன்னு அவர்கிட்ட பேசுறதுக்கு இன்னைக்கு என்கிட்ட பேச டைம் இருக்கான்னு சொல்லி பக்கத்துல போறான். டைம் இருக்கு, ஆனா வந்து நீ கிளீனாவே இல்லை, நீ கிளீன் ஆயிட்டு வா, அப்பதான் எனக்கு மூடு வரும் அப்படிங்கிற மாதிரி அங்கிள் சொல்றாரு. ஏன்டா பேசுறதுக்கெல்லாம் உனக்கு மூடு வரணுமாங்கிற மாதிரி ஷூயுக்கு செம கடுப்பா இருக்கு. அங்கிள் அப்படியே பார்த்துட்டே நிக்கிறான். போ போ அப்படின்னு சொல்லிட்டு அங்கிள் பாட்டுக்குள்ள போயிட்டாரு. அவர் சொல்லிட்டு போனதுக்கு அப்புறம் அவனுக்கே ஒரு மாதிரி இருக்கு, மழையில நனைஞ்சனால ஒரு மாதிரி ஸ்மெல்லா இருக்கும் போல. சரி மேலே போட்டிருக்க ஜாக்கெட் அந்த இதெல்லாம் ஷர்ட்லாம் கழட்டி எல்லாத்தையும் அங்க இருக்க தண்ணியிலேயே அலசி புழிஞ்சு காய போட்டு எப்படியாவது போட்டு இன்னைக்கு அங்கிளை நம்ம மீட் பண்ணி ஆகணுங்கிற மாதிரி ஃபுல்லா அவன் ரெடி ஆயிட்டு இருக்கான். அங்கேயே இருக்க அந்த இலை செடியெல்லாம் இருக்கும்ல, அந்த செடியிலேயே அவனோட ட்ரெஸ்ஸை வந்து காய வச்சுட்டு சரி ட்ரெஸ்ஸு காஞ்சினையும் போட்டுட்டு போய் அங்கிளை மீட் பண்ணலான்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கான்.
அப்புறம் ஊபி வந்து பார்க்குறான், வீட்டில் யாரும் இல்லை, பூட்டி இருக்கு. ஃபோன் பண்ணாலும் சுவிட்ச் ஆஃப்ல இருக்கு. சரி ஓகே கடையில் போய் பார்க்கலான்னா அங்கே தியா மட்டும் இருக்கா. ஐ ஊபி அண்ணா வந்தாச்சுன்னு சொல்லி ஓடி போய் ஹக் பண்ணிக்கிறா. ரெண்டு நாளாக ஏன் என்னை வந்து பார்க்கவே இல்லை, எனக்கு கஷ்டமா இருக்கு, நானும் வீட்டுக்கு வர வேணாம்னு சொல்லிட்டீங்க. அம்மா வந்து ஷூயு அண்ணாவை பார்க்கலான்னு வந்தாங்களாம், ரொம்ப போர் அடிக்குது தெரியுமா எனக்கு. ஷூயு இன்னும் வரலையா? இல்லையே, ஷூயு அண்ணா சொன்னாங்களா நீங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கீங்கன்னு, என்ன இல்லாம ரெண்டு பேரும் எங்க விளையாட போனீங்க அப்படின்னு சொல்ல ஒரு மாதிரி இருக்கு ஊபிக்கு. என்ன நடக்குது, அவன் எதுக்கு பொய் சொல்லியிருக்கான் அப்படின்னு ஒன்றும் புரியல. ஆனா அவன் எதுக்கோ பொய் சொல்லியிருக்காங்கிற மாதிரி ஏதோ திங்க் பண்ணிட்டு இருக்கான். அடுத்த சேம் டைம் ஒரு வழியா அந்த ட்ரெஸ் எல்லாம் காய போட்டு அதை போட்டுட்டு ஷூயு அப்படியே வெயிட் பண்ணிட்டு இருக்கான். எப்படியாவது இன்னைக்கு அங்கிளை மீட் பண்ணிடணும். அங்கிள் கரெக்டா வெளியே வந்து பார்க்க அப்படியே நின்றுட்டு இருக்கான். இன்னும் நீ போகவே இல்லையா, எவ்வளவு சொன்னாலும் நீ போக மாட்டியா, இங்கேயே தான் இருப்பியா சாகுற வரைக்கும் அப்படின்னு சொல்லி கேட்க, அது எனக்கு தெரியல, ஆனா உங்ககிட்ட நான் பேசணும், பேசிட்டு தான் இங்க இருந்து போவேங்கிற மாதிரி சூயு சொல்றான். அங்கிள்கே அவன் பண்றதை பார்த்தோன்னே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. சரின்னு ஷோல்டர்ல கை வச்சுட்டு உள்ள வா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாரு. அப்பா ஒரு வழியா உள்ள கூப்பிட்டாருங்கிற மாதிரி நிம்மதியா இருக்கு. சரின்னு ஷூ ஃபாலோ பண்ணிட்டு அங்க போறான். அங்கிள் அங்க போனோடனே டீ ஊத்தி கொடுக்குறாரு. இந்த இந்த டீயை குடின்னு. ஆனா அவனுக்கு டீ குடிக்கிற மூடெல்லாம் இல்ல. அங்கிள் அது வந்துன்னு சொல்ல, இங்க பாரு நான் உன்கிட்ட பேசணும், பேசியே ஆகணும், உம் உனக்கு ஒண்ணு தெரியுமா, இது ரொம்ப நல்லா இருக்கும் குடிச்சு பாருன்னு சொல்லிட்டு அங்கிள் டீயை குடிச்சிட்டு அப்படியே ஸ்மெல் பண்ணிட்டு அதை ரசிச்சு ரசிச்சு பாக்குறாரு. இவனுக்கு அதை ரசிக்கிற மூடெல்லாம் கிடையாது, அமைதியா பார்த்துட்டே இருக்கான். பேச வந்த மேட்டரை எப்படியாவது பேசிடணும்னு. நீ எதுக்காக இங்க வந்திருக்க அப்படின்னு தெரியும் எனக்கு, நீ யாருன்னு தெரியும், உன் ஸ்டூடெண்ட் ஐடி நான் பார்த்துட்டேன், பட் நீ ஏன் இந்த மாதிரி இருக்க, இந்த ஃபேமிலிக்கும் உன் ஃபேமிலிக்கும் ரொம்ப நாளுக்கு முன்னாடி எல்லாமே முடிஞ்சு போச்சு, திரும்ப நீ எதுக்கு இந்த மிஸ் ஆன டீட்டெயில்ஸை தேடிட்டு அலையிற அப்படிங்கிற மாதிரி கேட்க, நான் யாருன்னு உங்களுக்கு தெரியும்ல, தெரியும், தெரிஞ்சுதான் பேசுறேன், நீ ரொம்ப நல்லா வந்தா உன் அம்மா மாதிரியே தான் நீயும் இருக்கன்னு சொல்ல, அது வந்துன்னு சொல்ல, ஆமா உனக்கு பிடிவாதம் அதிகம், உன் அம்மா மாதிரியே நீ அதை சாதிக்கணும்னு நினைக்கிற அப்படின்னு சொல்லிட்டு அங்கிள் அப்படியே ஆரம்பிக்கிறாங்க. ஆனா நீ தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்க, உன் அம்மா எல்லாம் தேவையே இல்லாம இதுல வந்து மாட்டிக்கிட்டாங்க, எனக்கும் தெரியும் அவங்க மேல எந்த தப்பும் கிடையாதுன்னு, அவங்க ஒரு இன்னசென்ட், இங்க வந்து மாட்டிக்கிட்டாங்க, அவங்க மேல தப்பு இல்லை, இந்த ஆக்சிடென்ட் வந்து அவங்க மேல விழுந்ததை தவிர அவங்க எந்த தப்பும் பண்ண கிடையாதுன்னு சொல்ல, என்ன சொல்றீங்க எனக்கு புரியலங்கிற மாதிரி ஒரு மாதிரி இருக்கு ஷூயுக்கு. அப்படியே பார்த்துட்டே இருக்க, ஆமா எனக்கு தெரியும் நீ எதுக்காக இங்க வந்திருக்கேன்னு, தெரியாதுன்னு நினைக்கிறியா, பட் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை இந்த டைம் நீ இங்க வருவேன்னு, நீ என்னை தேடி வரமாட்ட, ஊபி தான் வருவான்னு நான் நினைச்சேன், ஆனா நீ வந்திருக்க அப்படின்னு சொல்ல அவனுக்கே ஒரு மாதிரி இருக்கு, என்னடா நடக்குதுங்கிற மாதிரி பார்த்துக்கிட்டே இருக்க இந்த எபிசோட இங்க முடிச்சிருக்காங்க. அடுத்த எபிசோட்ல இன்ட்ரெஸ்டிங்கா நிறைய இருக்கு. முடிஞ்ச அளவுக்கு நான் சீக்கிரமா போஸ்ட் பண்ணிடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, வீடியோ பிடிச்ச கருத்துக்களை சொல்லுங்க, மறக்காம அடுத்த எபிசோடையும் பாருங்க. Thank you.